வணக்கம். ஒரு நபர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் போதோ இல்லைன்னா செயல்பட முடியாத சூழ்நிலை, இது போன்ற நேரங்களில் அவருடைய வங்கி கணக்கு, அவருடைய ப்ராப்பர்ட்டிஸ் இதெல்லாம் யாரு அக்கௌண்டபிலிட்டி, அதாவது யாரு காப்பாளராக அதுக்கு இருக்க முடியும்?
ஒரு நபர் உடல்நிலை சரியில்லாமல் அப்படின்னா அவர் வந்து அந்த வங்கி கணக்கை வந்து அவரால் செயல்படுத்த இயலவில்லை, அவரால் ஆப்ரேட் பண்ண முடியல, அது இல்லை அவர் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்காரு, அந்த ப்ராப்பர்ட்டியை என்கம்பரன்ஸ் ஏதாவது சேல் இல்லை மார்ட்கேஜ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அவரால் செயல்பட முடியாத நிலைமையில் இருக்கும்போது திருமணம் ஆகாதவராக இருக்கும் பட்சத்தில் அவர் பெற்றோர், தகப்பனார், அவர்
இல்லாத சூழ்நிலை. பெற்றோர், the first right for father
father வந்து இந்த மாதிரி என் சன்னுக்கு வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி he can file a petition, I want to be the guardian of this particular person அப்படின்னு சொல்லி போடலாம். இல்லை திருமணம் ஆகி ஒரு நபர் அந்த மாதிரி செயல்பட முடியாத நிலைமையில் இருக்கும்போது அவரது மனைவி வந்து அந்த மாதிரி என்ன வந்து என் கணவரின் காப்பாளராக போடுங்க.
naming.
மனைவி வந்து அந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இயங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தால் கணவர் வந்து கார்டியனாக. இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் முகமது ரஃபீக் அப்படிங்கிறவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. அப்போ அவர் மனைவி வந்து அவர் கணக்கு, அவர் அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் எடுக்கணும். அப்புறம் அவங்க அந்த அவரோட மருத்துவ இதுக்காக வந்து அந்த ஒரு சொத்தை வந்து விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. அப்போ விற்கணும் அப்படின்னா இவர் தான் கையெழுத்து போடணும். ஆனால் இவர் அந்த எதுவுமே தெரியாத நிலைமையில் இருக்கிறார். ஆகவே அந்த அம்மா வந்து ஒரு ரிட்டு போடுறாங்க, இந்த வந்து என்ன வந்து காப்பாளராக நியமிக்கணும், கார்டியனாக என்னை அப்பாயிண்ட் பண்ணுங்க, I want to be the guardian to encumber all the properties and to account இந்த ஆப்ரேட் பண்ணுறக்கு அப்படின்னு சொல்லி.
My husband.
அப்போ உயர்நீதிமன்றம் வந்து ஒரு நபர் வந்து என்னோட கணவர் இயங்க முடியல அப்படின்னு சொல்கிறத அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்போ கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஏதோ பிரச்சனை வந்துருச்சு, கருத்து வேறுபாடு பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட
பிரிஞ்சு இருக்கும்போது இந்த அம்மா வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில் வந்து அந்த மாதிரி ஒரு மனு போட்டாங்க அப்படின்னா அது தவறாகிவிடும். அந்த அம்மாவை வந்து கார்டியனாக உண்மையாகவே அவங்க செயல்பட முடியுது இல்லைங்கிறது கன்ஃபார்மாக தெரியாமல் செய்ய முடியாது. அதனால் இந்த கோர்ட் என்ன செய்கிறாங்க அப்படின்னா மயிலாடுதுறை வட்டாட்சியருக்கும் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டீனுக்கும் வந்து இது அனுப்புகிறாங்க, ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி வழக்கில் இந்த இவர் வந்து கோமா நிலைமையில் இருக்கிறாரு, இதை கன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க,
அப்படின்னு தாசில்தாருக்கும் மருத்துவமனைக்கும்
மருத்துவ குழுக்கும் அனுப்புகிறாங்க. அவர்கள் இருவரின் ரிப்போர்ட்டை வாங்கி பார்க்கும்போது இந்த அம்மா சொன்ன இந்த மாமா மனுவில் சொல்லியிருப்பது உண்மை அப்படின்னு தெரிய வருது. அதனால் நீதியரசர் எம்.எம். சுந்தரேஷ் வந்து இந்த அம்மாவை கார்டியனாக நியமிக்கிறதுல தவறில்லை. ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி, அந்த கணவர் வந்து அப்படி இருக்காங்க, எந்த குடும்பத்தை நடத்தி செல்ல வேண்டிய தலைவர் அந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது இந்த அம்மாவுக்கு வேறு வழி இல்லை, அந்த அம்மா அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் இந்த சொத்துக்களை விற்கணும் அப்படின்னா இந்த அம்மாவை தான் கார்டியனை போடணும்,
இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல மனைவிக்கு கொடுக்குறாங்க. ஒருவேளை திருமணமான நபருக்கு பெற்றோர்களும் இருக்கிறாங்க, அந்த மாதிரியான சூழ்நிலையில யாருக்கு ஃபர்ஸ்ட் ரைட் கார்டியன்னு போகும்?
மனைவிக்கு தான்.
மனைவி தான் வந்து ஃபஸ்ட்டு. மனைவியாக இருந்தால் கணவருக்கும், கணவராக இருந்தால் மனைவிக்கு இந்த போது, அதன் பிறகுதான் பெற்றோருக்கு வரும், குழந்தைகளுக்கு வரும்.
அதன் பிறகுதான் பெற்றோர்களுக்கு, அதன் பிறகு குழந்தைகளுக்கு.
அது குழந்தை அப்படிங்கும்போது இந்த இவங்க யாருமே இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து சொல்லுவாங்க.
இவர்கள் அத்தனை பேரும் இல்லாத பட்சத்தில் சகோதரர்களுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இவங்க யாருமே இல்லைன்னா அந்த ஃபேமிலியில் பிரதர்ஸ் இருந்தால் பிரதர்ஸுக்கும் கொடுக்கப்படும். சூழ்நிலையை பொறுத்து, அதாவது மைனராக இருந்தாலும் சரி மேஜராக இருந்தாலும் இந்த வழக்குகளில் இந்த கார்டியன் வார்ட்ஸ் ஒப்பி போடும்போது இந்த காப்பாளராக நியமிக்கப்பட வேண்டிய நபரை வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுவாங்க.
இந்த காப்பாளர் அப்படிங்கிற இடத்துல இவர்களை தாண்டி அந்த நபர் விருப்பப்படக்கூடிய இன்னொரு நபரை கார்டியனா நியமிக்கப்பட முடியுமா?
அந்த நபர்னா செயல்பட முடியாத நிலைமையில் இருக்கார் இல்லை, அவரோட விருப்பமே வெறுப்பு இதில் காமிக்க முடியாதுல்ல. So welfare of the person தான் பார்க்குறாங்க. அந்த சூழ்நிலையில் இந்த சூழ்நிலையில் இது இப்போ குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் வந்து எந்த சூழ்நிலையில் அந்த குழந்தை வளர்ந்தால் அந்த குழந்தைக்கு எல்லா இதுவும் கிடைக்கும், நல்ல எஜுகேஷன் கிடைக்கும், நல்ல மனநிலையில் அந்த குழந்தை வளரும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அதெல்லாம் அதை வைத்து தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மனநிலை சரியில்லை, இல்லை ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்காங்க, திடீர்னு ஒரு மனநிலை சரியில்லாமல் ஒரு மனிதருக்காகி விட்டது அப்படின்னாலும் அவரோட பேரில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸும் அக்கௌண்டபிள். அப்போ வந்து கார்டியனாக நியமித்தாலும், ஆனால் கோர்ட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா இவர்கள் கார்டியனாக நியமிக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இந்த சொத்தை வந்து விற்கிறாங்க அப்படின்னு அந்த விற்று அந்த பணத்தை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து they are accountable to the court.
Okay,
சும்மா அந்த அன்னைக்கு நியமித்து அன்னைக்கு விடுறது இல்லை அந்த கோர்ட், எந்த நீதிமன்றமுமே இவங்க கரெக்டாக இவங்க இருக்கிற வரைக்கும் இது என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது கோர்ட்டுக்கு இவர்கள் தெரியப்படுத்தணும்.
the responsible person court.
இவங்க கட்டாயம் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு நாளை இன் ஃபியூச்சர் வந்து இவங்க ஏதாவது கொஷின் பண்ணிடக்கூடாது, இதில் வேறு எதுவும் சிக்கல்கள் வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல நீதிமன்றம் வந்து ரொம்ப கிளியராக இருக்காங்க. இதில் மாண்புமிகு நீதியரசர் எம் சுந்தரேஷ் வந்து இந்த பெண்ணை இந்த கணவருக்கு கார்டியனாக நியமிப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை, உண்மையாகவே அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் கோமா ஸ்டேஜில் தான் இருக்கார், அதனால் அவர் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு.